Hello everyone, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஹெல்த்தியான குக்கீஸ் தான் பார்க்க போகிறோம். பட்டு கிட்ஸு ஃபேவரட் குக்கீஸ், குக்கீஸ்னாலே கிட்ஸுக்கு ஃபேவரட் தான். பட் இது வந்து நல்லா ராகி போட்டு பண்ணுறதுனால இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. நான் அதுக்கு வந்து மெல்டட் பட்டர், மெல்டட்னு சொல்ல முடியாது, ரூம் டெம்பரேச்சர் பட்டர் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதை போட்டுக்கிறேன். நம்ம பண்ணுற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் மெஷர்மெண்ட்டு. குக்கீஸு கேக்குக்கு எப்போவுமே மெஷர்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது என்ன மெஷர்மெண்ட்டோ அதுக்கு மேலே போட்டுனாலும் கம்மியாக போட்டுனாலும், கம்மியாக போட்டால் ஹார்டாகிடும், மேலே போட்டாக்கா நல்லாவே இருக்காது உங்களுக்கு. ஜாஸ்தியாக போட்டால் ரொம்ப இதாகிடும். அதனால் மெஷர்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் குக்கீஸ்க்கும் கேக்குக்கும். இப்போ நான் வந்து பாருங்க, டெம்பரேச்சர் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடுது பட்டரு. இதோட நான் வந்து சலிச்சு வச்ச ராகி ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன் 1 கப்பு. இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸி. இதோட நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அப்புறம் 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லிட்டில் பிட்டு வெண்ணிலா எசன்ஸ் விட்டுக்கிறேன். இது வந்து ஒயிட் வெண்ணிலா எசன்ஸ் விட்டுக்கிறேன். ஸோ எதுவும் தெரியாததுனால நான் இதில் வந்து 1/4 கப்பு ஜாகரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம், அது அவங்கவுங்க விஷு. என்ன ஜாகரியும் போட்டுக்கலாம், இல்லை சுகரும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கோ, நான் இந்த மாதிரி வந்து பால் மாதிரி பிசைஞ்சுட்டேன். இப்போ இது நம்ம வந்து வேணுங்கிற சைஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டிண்டு நம்ம வந்து ஷேப் பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்கோ, நான் இப்போ வந்து உருட்டி தட்டி எப்படி இது பண்ணி வச்சுருக்கேன். நான் சாக்லேட்டை கூட வந்து மேலே போட்டிருக்கேன், தூவிருக்கேன். சிலதுக்குள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணியிருக்கேன், சிலது ப்ளைனாகவே வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து அவனில் வச்சுட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்கோ, நான் அவனில் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். குக்கீஸ் ஆகட்டும், ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நான் ஆல்ரெடி வந்து 180 டிகிரி பவரில் வச்சுருக்கேன். நான் பேக் பண்ணுறதுக்கு 15 மினிட்ஸ் வச்சுருக்கேன். நான் இப்படி ஆகட்டும், எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கோ, நம்மளோட ராகி குக்கீஸு ரெடி ஆகிடுத்து.
நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் ஆற்றுல ட்ரை பண்ணி பாருங்க.